அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, கைதுக்கு உட்பட்ட நபரை காவல்துறை காவலர் ஒரு நபரை கைது செஞ்சுட்டாங்கன்னா அவர் எந்த மாதிரி சோதனை செய்யணும், அவர்கிட்ட சோதனை செஞ்சு எடுக்கக்கூடிய பொருட்களை எப்படி எந்த படிவத்துல குறிப்பெடுக்கணும், எழுதி வைக்கணும், ரெண்டாவது அவர் எப்போது ரிமாண்ட் செய்யப்படணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லப்பட்டிருக்கு சொல்றோம். இதுல பிரிவு 49 PNSS பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 49 என்ன சொல்லுதுன்னா, பிணையில் விடத்தகாத நான் பெயிலபிள் செக்ஷன் இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் செஞ்சிருக்காங்க, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு, அந்த நபரை காவல் நிலையத்துல கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சுட்டு அவரை சோதனை செய்யணும். ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி சோதனை செய்யணும் அப்படின்னா, அந்த பிரிவு 49 தெளிவா சொல்லியிருக்கு. ஆடை அணிகலன்களை ஆடையை தவிர்த்து அவற்றை இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக எடுத்து படிவம் 86 குறித்து கொள்ள வேண்டும். ஆனா இங்க போன உடனேய சட்டையை கழட்டு, ஃபேண்டை கழட்டு, அதை கழட்டு, இதை கழட்டு, என்ன ஒரு இதுன்னே தெரியல. அப்ப இந்த பிரிவு பல காவலர்களுக்கு தெரியாது, மிகுந்த ஒரு வருத்தத்தை தான் தருது. கட்டாயம் இனிமேலு தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நபர்கள், அது காவலர்களா இருந்தாலும் யாரையும் வந்து வரம்பு மீறி நீங்க சோதனை செய்யாதீங்க. சரி, அந்த படிவம் 86 என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அவரை ரிமாண்ட் பண்ணும்போது அதை மேஜிஸ்ட்ரேட்ட போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு நகலை வந்து கைதுக்கு உட்பட்ட நபர்கிட்டையும் கொடுக்கணும். இல்ல அப்படின்னா அவருக்கு சார்ந்த அவர் குடும்ப உறுப்பினர்கிட்டயோ இல்ல அவருடைய வழக்கறிஞர்கள்ட்டயோ நீங்க கொடுக்கலாம். அடுத்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க, அந்த காவல் நிலைய ஆணைகள். சரி, இந்த பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா அந்த PNSS சட்டம் வந்து பொதுவானது. சரி, சட்டம் தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த காவலர்களுக்கு என்று ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்கு. தமிழ்நாடு காவல் நிலை ஆணைகள்ல ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்கு. அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர்ல பிரிவு 636 தெளிவா சொல்லுது, கைது செய்யப்பட்ட கைதியை காவலர்கள் எப்படி சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப அதை நீங்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வரம்பு மீறி நடக்கக்கூடிய செயல்கள் எதுவுமே காவல் நிலையத்துல நடக்காது. மானபங்கப்படுத்த மாட்டீங்க, மனித உரிமை மீறல்கள் செய்ய மாட்டீங்க, அரை நிர்வாணப்படுத்த மாட்டீங்க. அப்படி நீங்க கைதியை எப்படி சோதனை செய்யணும் அந்த காவல் நிலைய ஆணை 636ல சொல்லப்படுது. அதை பின்பற்றி தான் நீங்க ஒரு காவலர் கைதியை சோதனை செய்யணும். அப்படி செய்யாத வரம்பு மீறி சோதனை செய்வது PNSS பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 49 கீழ் மேலும் தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையன் 636 கீழ் கட்டாயம் குற்றமாகும். நீங்க இதை கடைபிடிச்சுதான் ஆகணும். வரம்பு மீறி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. அதுக்கு அடுத்து பாருங்க, ஒரு பெண்ணை ஒரு பெண் காவலர் தான் வந்து கைது செய்யணும். இது மிக ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒரு பெண்ணை போய் யாரும் வந்து ஆண் காவலர் வந்து கைது செய்யவோ சோதனை செய்யவோ செய்யக்கூடாது. ஒரு பெண்ணை பெண் காவலர் தான் கைதும் செய்யணும், சோதனையும் செய்யணும். அதுக்கடுத்து பாருங்க, பிரிவு 58. ஒருத்தரை வந்து காலையில கூட்டு போறாங்க கைது செஞ்சு, கைது குறிப்பானெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவர்கிட்ட புலன் விசாரணை செய்யறோம், புலன் விசாரணை செய்யறோம், புலன் விசாரணை செய்யறோம்னு சொல்லி அவரை 24 மணி நேரத்துக்கு மேல் காவலில் வச்சிருக்க கூடாது. புலன் விசாரணை முடியவில்லை என்றாலும் நீங்கள் 24 மணி நேரத்துக்குள் பக்கத்துல இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டை வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை அவரை ரிமாண்ட் பண்ணிடணும். அதுக்கு அடுத்து பிரிவு 187 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒருவரை 24 மணி நேரத்துக்குள் மேல் நீங்கள் விசாரணைக்காக வச்சிருக்கணும் அப்படின்னா கைதியை நடுவரின், அந்த குற்றவியல் நடுவரின் சிறப்பு கட்டளை இல்லாத போது நீங்க வச்சிருக்கவே கூடாது. அவற்றை வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும். இது மாதிரி இவரை நாங்க வச்சிருந்தோம்னா இந்த குற்றத்துல வந்து குற்றவாளியை வந்து அந்த குற்றத்துல என்னென்ன நடந்திருக்கு என்கிறத விசாரணை செய்வதற்கு, அந்த புலன் விசாரணையில துப்பு துலக்குவதற்கு எங்களுக்கு எளிதா இருக்கும் அப்படின்னு நீங்க பர்மிஷன் வாங்கினா மட்டும்தான் வச்சிருக்கணும். இந்த 24 மணி நேரம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சென்னையில இருக்கிற ஒரு நபரை தென்காசி காவல்துறை வந்து கைது செஞ்சுட்டு போகுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல பதிவு செய்வாங்க. இன்னார இத்தனை மணிக்கு இங்க நாங்க கைது செஞ்சிருக்கோம் அப்படின்னு. அது அங்க தென்காசியில இருக்கக்கூடிய காவல் நிலையம் போகுது வரைக்கும் அந்த நேரம் பொருந்தாது. அந்த பயண நேரத்தை வந்து கழிச்சிட்டு 24 மணி நேரத்தை நீங்க கணக்கிடணும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, காவல் நிலைய ஆணையம் 597 படி கைது செய்யப்பட்ட கைதிகளை அவமானப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ துன்புறுத்தவோ கொடுமை செய்யக்கூடாது. தயவு செய்து இந்த காவல் நிலைய ஆணைகளை காவலர்கள், அதாவது எல்லாத்தையும் நான் வந்து எங்கேயுமே குறை சொல்லல, எல்லாத்தையும் தவறா சொல்லல. ஒரு சில காவலர்கள் சட்டப்படி நடக்கிறீங்க, ஒரு சில பேர் வந்து அந்த காக்கி உடையை போட்ட உடனே அந்த மக்களுக்கான சேவகர்கள், நம்ம மக்களின் ஊழியர்கள், அவங்ககிட்ட இருந்தா நம்ம வரி பணத்துல சம்பளம் வாங்குறோம் என்கிறதை மறந்து வரம்பு மீறி செயல்படுறீங்க. கைதிகளை வந்து அடிக்கிறதோ சித்திரவதை செய்வதோ குற்றம் செஞ்சிருக்கலாம். குற்றம் செய்த நபரை நீங்க அடிச்சு சித்திரவதை செய்வதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் கொடுக்கப்படல. அதுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு. அவரை கைது செய்வதற்கு தான் உங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த கைதியை அசிங்கப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ துன்புறுத்தவோ அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் நல்லது இல்லை. இதெல்லாம் ஹியூமன் வயலேஷன், மனித உரிமைக்கு எதிரான செயல். அவர் ஒரு மனிதன் தானே, ஏதோ ஒரு சூழ்நிலை தவறு பண்றாரு, ஏதோ ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ தவறு பண்றாரு. அதை தண்டிப்பதற்கு நீதிமன்றம் இருக்கு. காவல்துறை சட்டத்தை எங்கேயுமே வந்து மீறக்கூடாது என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாவே நான் வைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்க, பிரிவு 77 படி ஒரு நபரை கைது செஞ்சு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துவதற்காக வாரண்டோ பிடியாணையோ ஒண்ணு நீதிமன்றம் மூலியமா பிறப்பிக்கப்படுதாங்க. உடனே ஓடி போய் அவரை வந்து அடிச்சு இழுத்துட்டு வரக்கூடாது. அந்த வாரண்டை அவர் படித்து பார்ப்பதற்கு அவருக்கு அந்த உரிமை உண்டு. அதனால இப்ப கைது செய்யக்கூடிய காவலர் அந்த வாரண்டை அவர்கிட்ட கொடுக்கலாம். குடிச்சு படிச்சு பார்த்துக்கப்பா, இதுதான் வந்து நீதிமன்றத்துல இருந்து கொடுத்துருக்காங்க, அதனாலதான் உன்னை கைது செய்யறோம்னு சொல்லி கைது செஞ்சு கூட்டு போகலாம். அந்த வாரண்டை படிப்பதற்கும் அவருக்கு முழு உரிமைகள் உண்டு. இதுதான் வந்து ஒரு கைது செய்யப்பட்ட நபரை எப்படி சோதனை செய்வது, சோதனை செஞ்சு எப்படி அவரை நீதிமன்ற காவலில் வைப்பது என்பதற்கான விளக்க வீடியோ. அடுத்து ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.